அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நம்ம சேனல்ல தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தந்திர மந்திர பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளுங்க. இந்த நாள்ல பணம் சேர மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்க ஒரே ஒரு ஏலக்காய் போதும். இந்த உலகத்துல யாரிடம் பணமும் நகையும் செல்வச் செழிப்பும் அதிகரித்து இருக்கிறதோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க அப்படின்னு அர்த்தம். யாரிடத்துல வறுமை அதிகரித்து இருக்கிறதோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாரோட அருளும் அனுக்கிரகமும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்படி வறுமையில இருக்கிறவங்க, பாதிக்கப்பட்டவங்க இந்த முறையில ஏலக்காயை பயன்படுத்தி பாருங்க. மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான வசியம் உங்களுக்கு கிடைக்கும். திருப்பாற்கடலில் தோன்றியவளாக திகழ்பவள் தான் மகாலட்சுமி தாயார். பெருமாளின் மார்பில் நிரந்தரமாக குடியிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான செல்வச் செழிப்பிற்கும் அதிபதியாக திகழக்கூடியவர். மேலும் கிரகங்களின் அடிப்படையில் பணம் மற்றும் சுகபோகமான வாழ்க்கைக்கு அதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரனின் அதிதேவதையாக மகாலட்சுமி தாயார் விளங்குவதால் மகாலட்சுமி தாயாரை சுக்கிரகோரை நேரத்தில் இந்த முறைப்படி வழிபட்டால் உங்களுக்கு செல்வம் பெருகும், கடன் தீரும். எளிமையான சூட்சம பரிகாரங்க. வெள்ளிக்கிழமை மூன்று சுக்கிரகோரை நேரம் இருக்கு. காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவை ஒரே ஒரு ஏலக்காய் தான். ஒரு ஏலக்காய், ஒரு பஞ்ச பாத்திரத்துல தண்ணீர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பூஜை அறையில வச்சு பூஜை அறையில மகாலட்சுமி தாயாருக்கு முதல்ல நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை வச்சுக்கோங்க. எதுவுமே முடியலையா பாலும் கல்கண்டும் மட்டுமாவது வைங்க. வச்சுட்டு மனதார மகாலட்சுமியை நினைத்து உங்களுக்கு மகாலட்சுமிக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லலாம். உங்களுக்கு கனகதார சோஸ்திரம் தெரியும் அப்படின்னா கனகதார சோஸ்திரம் சொல்லலாம். லலிதா சகஸ்ரநாமம் தெரியும் அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமம் சொல்லலாம். எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க ஓ மகாலட்சுமி தேவியே நமோ நமக எனும் மந்திரத்தை மட்டும் சொன்னா கூட போதுங்க. இப்ப இந்த சுக்கரகோர நேரத்துல பூஜையில விளக்கேத்தியாச்சு, நெய்வேத்தியமெல்லாம் எடுத்து வச்சாச்சு, பஞ்சபாத்திரத்தை தண்ணீர் எடுத்து வச்சாச்சு. உங்க கையில ஒரு ஏலக்காய் வச்சு மனதார உங்க கடன் தீரணும், உங்களுக்கு பணம் சேரணும், அடகு வைத்த நகையை மீட்கணும்னு வேண்டிட்டு அந்த ஏலக்காயை நன்றாக திறங்க. திறந்தீங்கன்னா உள்ள வந்து விதைகள் இருக்கும். அந்த விதைகளையும் அந்த பச்சை நிற தூளையும் அந்த தண்ணிக்குள்ள போட்டு மகாலட்சுமி தாயாரோட பாதத்துல வச்சிருங்க. மறுநாள் காலையில சனிக்கிழமை எழுந்ததும் அந்த தண்ணீரை எடுத்து உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. குறிப்பாக பாத்தீங்க அப்படின்னா நிலைவாசல்ல பணம் வைக்கக்கூடிய இடத்துல உங்க வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும் தெளித்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருளால பண வசியம் ஏற்படுங்க.
ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தை இந்த ஆடி வெள்ளியில நீங்க செய்யும் போது கண்டிப்பா எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமா தீரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே நமக எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.